அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? முதக்கர், முஅன்னஸ், வஹ்தான், முஃப்ரத், தஸ்னியா, ஜம, தகல்லிம், முஹாத்தப், காயிப் அப்படின்ற வார்த்தைகள்லாம் அரபியில் இருக்கதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது என்ன அப்படின்னா மஅரூஃப், மஜ்ஹூல். இதை ரெண்டையும் நீங்கள் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. மஅரூஃப், மஜ்ஹூல். மஅரூஃப்னா என்ன, மஜ்ஹூல்னா என்ன? செய்வினை, செயற்பாட்டு வினை, active verb and passive verb இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இங்கே வந்து ரொம்ப டீப்பாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மஅரூஃப் அப்படின்னா செய்வினை. இந்த நசரவே இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு போதுமானது. அவன் ஒரு ஆண் உதவி செய்தான் அப்படிங்கிறது தான் நசர இல்லையா? இப்போ இந்த இடத்துல இந்த நசரவே இதில் வந்து பொருந்தி பார்ப்போம். அதாவது மற்ற லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் எப்போது பாசிவ் வாய்ஸ் தேவைப்படும் தெரியுமா அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் நான். என்ன தெரியுமா? மாரூஃப் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? செய்வினை அப்படின்னா ஆக்டிவ் வேர்ப் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். ஒருத்தவங்க ஒரு செயலை செஞ்சாங்க, ஒரு ஆக்ஷனை அவங்க செய்கிறாங்க, அப்படி அவங்க செய்கிறத வந்து செய்வினைன்னு சொல்லுவோம். அதை தான் அரபியில் மாரூஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணத்துக்கு நீங்கள் மஜ்ஹூலையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். செயற்பாட்டு வினையை, அதாவது அவன் உதவி செய்தான் அப்படின்னா அது மாரூஃப், அவன் உதவி செய்யப்பட்டான் அப்படின்னா மஜ்ஹூல். அந்த ஆக்ஷனை அவன் செஞ்சிருக்க மாட்டான். மஜ்ஹூல்னா என்ன தெரியுமா? ஒரு ஆக்ஷன் அவன் செஞ்சிருக்க மாட்டான், அவன் மேலே அந்த ஆக்ஷன் நிகழப்பட்டிருக்கும், இன்னொருத்தவங்க செஞ்சிருப்பாங்க இவன் மேலே. அப்போது அது செயற்பாட்டு வினை. அப்போது செய்வினைனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஆக்ஷனை அவங்களே செஞ்சாங்கன்னா அது செய்வினை, அது வந்து மாரூஃப், that is active verb. ஒரு செயலை அவங்க செய்யலை, அவங்க மேலே செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அது மஜ்ஹூல், அதாவது செய்யப்பாட்டு வினை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து பாசிவ். ஓகேங்களா? ஸோ மற்ற லாங்குவேஜோட இப்போ கம்பேர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கிலீஷோ தமிழ் இதை பொறுத்த வரைக்கும் இந்த செய்வினை செயற்பாட்டு வினைக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்போது செயற்பாட்டு வினை அரபிக்கு தேவைப்படும் தெரியுமா? ஒரு ஆக்ஷனை யார் செஞ்சாங்கன்னே தெரியல, ஒரு ஆக்ஷன் இவங்க மேலே நிகழப்பட்டிருக்கு, ஒரு நபர் மேலே நிகழப்பட்டிருக்கு, அந்த ஆக்ஷனை யார் செஞ்சாங்கன்னே தெரியல.
அப்போ தான் என்ன தேவைப்படும் தெரியுமா? இந்த மஜ்ஹூலை தேவைப்படும். ஆனால் மற்ற லாங்குவேஜில் எப்படி தெரியுமா, ஆக்ஷனை செஞ்சவங்களை இருந்தாலும் அதை மஜ்ஹூலாக மாற்றுவாங்க. அதாவது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஐ ரைட் அ லெட்டர், நான் கடிதம் எழுதினேன். இப்போது இங்கிலீஷில் என்ன செய்வாங்க, இதை பேசிவ்ல சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஜென்ரலாக நம்மளும் என்ன செஞ்சிருவோம், the letter was written by me அப்படின்னு சொல்லி எழுதணும், மாற்றணும். கடிதம் என்னால் எழுதப்பட்டதுன்னு மாற்றணும். நான் கடிதம் எழுதினேன், இது தமிழில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை அல்லது வந்து இங்கிலீஷில் வந்து ஐ ரைட் அ லெட்டர், இதை வந்து பேசிவ் வாய்ஸாக மாற்றுங்கன்னு கொடுக்குறாங்க. தமிழில் செயற்பாட்டு வினையை மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, கடிதம் என்னால் எழுதப்பட்டது, முடிஞ்சு போச்சு. இங்கிலீஷில் the letter was written by me அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். கடிதம் என்னால் எழுதப்பட்டது. அப்போது இங்கே என்ன மற்ற லாங்குவேஜில் ஜென்ரலாக நான் தான் கடிதத்தை எழுதுகிறேன் இல்லையா, எழுதப்பட்டது என்னதுன்னா கடிதம். ஸோ செயலை செஞ்சது நான் தான்றது தெரியும், தெரிஞ்சே அங்கே பேசிவ் வாய்ஸ் தேவைப்படுது, மாற்றுறாங்க. ஆனால் அரபியில் அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆக்ஷனை யார் செய்கிறாங்கன்னே தெரியல. ஜெயிதை வந்து ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க, யார் அடித்தானே தெரியல. ஜெயிதுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க, யார் உதவி செஞ்சாங்கன்னே தெரியாதுப்பா, யாருக்குமே தெரியாது. ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போது நசர ஜெய்துன்னு வச்சுக்கோங்களேன். நசரை தான் நான் இதுக்கும் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். ஸோ ஜெய்துன்னு சொன்னால் ஜெயிது உதவி செய்தான். இப்போ ஜெயிதுக்கே ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க. அப்போது செஞ்சவங்க யாருன்னு தெரியல. ஸோ நசரவை நுசீரன்னு மாற்றுவோம். உதவி செய்யப்பட்டான் யாரு, ஜெயித் அப்படின்னு போடுவோம். அப்போது ஜெயிது உதவி செய்யப்பட்டான்னு போடுவோமே தவிர யார் உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத கொண்டே வரமாட்டோம். சீன்லேயே அவங்க கிடையாது. அப்போது நமக்கு என்ன தேவைப்படுது, அங்கே பாசிவ் வாய்ஸாக மாற்றுறதுக்கு நமக்கு எந்த நபருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் தேவைப்படுது. எந்த நபர் இந்த செயலை செஞ்சாங்கன்னே தெரியலை அப்படிங்கும்போது தான் இந்த மஜ்ஹூலே தேவைப்படுது, அவசியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப தெளிவாக கிளியராக புரிஞ்சுக்கோங்க. செய்வினை, ஒரு ஆக்ஷனை செஞ்சால் அது செய்வினை. ஒரு ஆக்ஷன் யார் மேலே செய்யப்படுதோ அது செயற்பாட்டு வினை. செஞ்சவங்க யாருன்னு தெரியலங்கிறது தான் அரபு பொறுத்த வரைக்கும். மற்ற மொழிகளை பொறுத்த வரைக்கும் செஞ்சவங்க இருந்தாலும் கூட மாற்றி அப்படியே உல்டாவாக போட்டுருவாங்க. கடிதம் எழுதினேன், கடிதம் என்னால் எழுதப்பட்டது, அப்படியே மாற்றி போட்டுற வேண்டியதான். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழல் அரபிக்கு கிடையாது. எப்போ ஒருத்தவங்க செயலை செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் செயல் செய்யப்பட்டவங்க மட்டும் அங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் மஜ்ஹூலை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத அரபிக் கிராமர் நமக்கு தெளிவுபடுத்துது. இது ஒரு தெளிவான விஷயம். நல்லா யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக இது தெளிவான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும்.
ஸோ வந்து மஅரூஃப் செய்வினை ஆக்டிவ் வேர்ப், மஜ்ஹூல் செய்யப்பாட்டு வினை பாசிவ் வேர்ப். அதாவது நான் எழுதினேன், நான் உதவி செய்தேன் அப்படிங்கும்போதோ அல்லது செய்து உதவி செய்யப்பட்டான் அப்படிங்கும்போதோ அது என்னது? ஒரு பாசிவ் வாய்ஸாக, அதாவது மஜ்ஹூல் நமக்கு அதில் கிடைப்பதன் மூலம் நம்மளால் மாரூஃப் மஜ்ஹூல் ரெண்டையும் விளங்கி கொள்ள முடியும். ஸோ ஒரு வினை சொல்ல அது மாரூஃபா மஜ்ஹூலான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதுனால அந்த வார்த்தையும் நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே, அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோவில் முதக்கர், முஅன்னஸ், வஹ்தான் முஃப்ரத், தஸ்னியா, ஜம, முத்தகல்லிம், முஹாத்தப், காயிப், மாரூஃப், மஜ்ஹூல் அப்படிங்கிறது என்னன்றதை நான் விளக்கியிருக்கேன்.
வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹித் தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.